ரெடியா?
One two three.
One two three. டேய் ஏன் மூஞ்சி அந்த மாதிரி. நானும் மனோஜ், கப்பல் பிரபாகரன் எல்லாரும் எங்கே கிளம்பிட்டோன்னா ஸ்நாக்ஸோட வந்து எங்கே கிளம்பிட்டோன்னா முறுக்கு, ஆரஞ்சு மிட்டாயெல்லாம், சாரி ஆரஞ்சுலாம் வாங்கிட்டு எங்கே கிளம்புறேன்னா தொட்டியில் குதிக்கிறதுக்கு தான். சம்மரில் ஃபஸ்ட் டைம், லாஸ்ட் இயர் குதிச்சது, அதுக்கப்புறம் எங்கேயுமே குதிக்கல. நிறைய அருவியில் குதிச்சு குளிச்சிருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் தொட்டியில் வந்து குளிக்கிறோம். அந்த தொட்டி நான் காமிக்கிறேன். வந்துருச்சு தொட்டி வந்துருச்சு. இந்த தொட்டியில் தான் குளிக்க போகிறோம். லாஸ்ட் டைம் லாஸ்ட் இயர் வந்து சரியான கொண்டாட்டம் போட்டுருந்தேன் தொட்டியில் குதிச்சுட்டு. அதே மாதிரி கிளம்பி வந்துட்டோம். போன தடவை மாங்காய், பிஸ்கெட்டு, மிளகா பொடி அது இதுன்னு கொண்டு வந்தோம். இந்த தடவை எதுவும் கொண்டு வரல. கடா ஜட்டி கழட்டலாமா என்னமான்னு பார்க்குறியா? நீ தான் ட்ரெண்டே, நீ கழட்டு. நீ அவன் பாரு, அவனாம் கழட்டிட்டான் பாரு. நீ கழட்டுறா. டே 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 ஏடா வயசுக்கே வரல, ஏன்டா வைக்கப்படுற, ஏன்டா புடியா? அதுக்குள்ளே வந்துட்டாங்க பாரு, ஆட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம ஊர் பசங்க தான்.
யார் இது?
ஏய் கழட்டுறா. ஏடா மே அவர் பாரு கல்யாணம் அவர் போகிற அவரே கழட்டிட்டாரு. உனக்கு என்னடா சின்ன பையன், ஏடா இப்போ தான்டா பாண்டா முடிச்சிருக்கேன். டேய் பாண்டா முடிச்சாலும் கழட்டு கூடாதா? அவன் பாரு, அவன் பாரு கழட்டி புளி தான் பாரு. வேற இங்கே வர டேய், கல்யாணம் ஆக போகிறீங்க ரெண்டு பேர், இவங்களாம் கூட கழட்டிட்டாங்கடா.
உனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆகுதான்.
கூத்துனா இப்போ வேற தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா தண்ணி இல்லை. ஏ தண்ணி இல்லடா போங்கடா. நான் ஏன்னா நீ இப்படி பொய் பேசுற?
டேய் இது முக்காவாசியாடா?
அண்ணா இந்த பொய்யெல்லாம் பேசாது, இது உனக்கு முக்கால்வாசி. ஏன்னா தண்ணி வழியா கிடக்குது.
இது வழியா இருக்குன்னு சொல்லியிருக்கணும்டா, இவன் முக்காவாசின்னு சொல்லியிருக்கானோடா.
அண்ணா இவ்வளோ அறிவுனா நீ குதினா. ஏன்னா பைப்பில் நான் ஃபோன் இருக்குதுண்ணா, ஃபோன் இருக்குதுண்ணா, நான் ஃபோன் இருக்குதுண்ணா, ஃபோன் இருக்குதுண்ணா. நம்ம புள்ளிங்க பாய்ஸ் வராங்க நாலு பேரும் புள்ளிங்க பாய்ஸ். ஏன் மனோஜ் தண்ணி வழியா கிடக்குது? என்ன நம்ம எப்படி ஏமாத்துது, ட்ரிக்கா ஏமாத்துதாமா? முக்காவாசி தான் இருக்குன்னு சொல்லுது. டே புள்ளிங்க பாண்டா முடிச்சுன்னு கடுக்கான போட்டுக்கிட்டியா?
இவன் யார்? இவன் பையன். நீ யாரா தம்பி?
நான் திருவாண்டிட்டி தானே.
எல்லாருமே திருவாடி தானே.
இல்ல, யார் வீட்டு பையன்?
சன்ன போட்டு பையன்.
யாரு?
டே போப்படி.
செல்லு கில்லு வச்சிருக்க போறானா?
தெரியலையே, குதிச்சிருச்சு நாய். ஏ செல்லிக்கு வச்சிருந்தேன் என்ன?
இதுக்கப்புறம் கேக்குறேன். பிரகாஷ போய் கூட்டிட்டு வரலாமா?
இவன் அவங்க அண்ணன்
அவனெல்லாம் சாமி, அவனெல்லாம் அவனெல்லாம் கூப்பிடவே கூடாது. அவன் பண்ணாம பாரு போன வருஷம் ஓங்க அரையிலாம எங்களை வெறி வந்துருச்சு.
யாரு லேத்துக்கு போறானா?
வெள்ளாடு. ஆ
ஆனா அவனுக்கு எத்தனை வருஷம் முன்னாடி
யாரா லேத்துக்கு போறானா?
யாரு இல்லைன்னா அந்த பையனை பார்த்துருக்க மாட்டேனா
லேத்தா?
வெங்கண்ணா.
பாரு.
ஏய் எழுதுறா மேல ஒட்டுவா குதிக்கலாம் போகல.
செல்லோடய முடிஞ்சிருச்சா?
த்ரீ.
போட்டான் வர அவன் மண்டை மேலேயே.
நான் முக்கியமா சட்டி தலையில மட்டும் அனுப்பிச்சு விட்டுனா.
உள்ள வேணாம்.
மக்களே, இப்போ எங்கள் பசங்களை வந்து உள்நீச்சல காமிக்க போகிறேன்.
நீ வேணா ஃப்ரண்ட் கேமரா போட்டு நீயே பாருடா, செமையா இருக்குடா.
அக்கா பாருல தெளிவா இருக்குது.
ஏ தெரியல எதுவுமே.
ஏ இங்க இறக்குதுடா அவ்வளோ.
மேல யாரும் நண்பர்களே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் முழுக்கல் நீச்சலை வந்து தண்ணி காமிக்க போகிறேன்.
முழுக்க
ஏ இல்லை, ஃப்ரண்ட் கேமரா போட்டேன்.
ஏன்டா அடியில போடா. வா.
சாட்ரா மேல மேல போதும், மண்டா வருது. அடுத்து வாங்கடா. ஏ அடுத்து வாங்கடா. எங்கடா இப்படி கலக்குறீங்க? ஏ கலக்கி விட்டா. எங்கடா இப்ப வர?
நாங்க ஒரு வீடியோ காம் யாரு தண்ணிக்குள்ள எவ்வளவு இதா
Ready, one two three.
உள்ளாராங்க உள்ளாராங்க. Two three.
கரெக்டா போட்டாங்க.
என்னடா பண்ணீங்க?
நீ தானே போட்ட.
ரெடியா?
Ah one two three.
One two three. டேய் ஏன் மூஞ்சி அந்த மாதிரி?
ஆ ஒவ்வொருத்தரா போலாம்.
நீ வேணா, நாங்க முழிக்கிறோம்.
One two three.
முழுகிட்டீங்களா? எங்க அடுத்தது? எங்கடா முழுவுனா? எங்கடா மேல விட்ட? முழுவுனா?
பலூனா? ஏன்டா நீங்க முழுகலடா? டே ஒன் டூ த்ரீ போங்கடா உள்ள.
ஏன்டா என்னை சாவடிக்கிறீங்க?
ஏ வாணா வாணா.
ஏய் நீ எல்லாம்
சரியா? ஏ வரண்டா. ஓடுது ஓடுது ஓடுது. மக்களே அவ்வளோதான், வந்து வெயிலுக்கு சில் பண்ணியாச்சு.
சொருள போட்டுக்கலாம் செத்து போயிடுறியா?
டேய் வா, ரெண்டு பேத்துல யார் போடுறாங்கன்னு பாக்கலாம்.
அவ்வளோதான், கிளம்ப போகிறோம்.
மேல வா.
இவனுக்கு வந்து ஏதோ போட்டி போடுறானுவ.
ஆ டேய் டேய், நீ வேற கேக்குது.
இவனுக்கு வந்து சொருள் போட தெரியாதான், அவனுக்கு போட தெரியுமாமா.
என்ன கேக்குது?
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுவ, மண்டை மண்டையா அடிச்சுக்கிறானுவ.
டேய் அங்க போய் அங்க போய் ஏறிட்டு இருக்கான். நான் போய் கால் அடியிலே போய் அடியிலே போய் காலை பிடிச்சு இழுக்கிறேன்னா
இறங்குறாடா டேய், சொன்னா வாங்கிக்கலாடா. மாத்தி வந்துட்டேன்.
நீ மாத்தி இடம் மாத்தி போயிட்ட.
சரி மாத்தி போயிட்டியா?
ஏய் அதே மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம்டா. நீ உள்ளே ஏறு, நான் வரேன். காதெல்லாம் செம்மையா வலிக்குது.
குதிரா குதிக்கிறேன்னு அப்புறம் கூட கை காமிச்ச.
ஒண்ணும் வேண்டாம் உள்ள வாங்க. இதெல்லாம் பிளான் போட்டானுங்க தெரியல. உன் கா நீ அவன் ராங் ரூட்ல போயிட்டு இருக்கிறான்.
மக்களே நான் வந்து பல்ட்டி போட்டு ஒரு வித்தை காமிக்க போகிறேன். அதை வந்து வீடியோ எடுக்க போகிறாங்க. வீடியோ எடுறா, கரெக்டாக எடுறான். அங்கே போய் நீ எடு.
இதே போடலாமா?
நான் போடுறது அப்புறம் போடு.
நீ இங்க என்ன தெரிஞ்சு போட்டு போறேன்.
எப்படி பண்ணணும்னா ப்ரெஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி
அண்ணா இங்க இங்க காட்டு.
இந்த மாதிரி ஏறல. எங்கடா போய் ஃபோனு? சரி போடு போடு.
ஏய் எப்படி நான் மறந்து போச்சே.
குதிரா, இப்போ எதிரி குதிரா. ஆ அவ்வளோதான்டா.
கால் மேல கால் வச்சு.
எப்படி போறதுங்க? குச்ச தூக்கிட்டு வந்துருவாங்க.
டேய் நவுத்துடா டேய்.
கொளுத்தி கொஞ்சம்.
கொலவக்காரர் மேலையா? சரிண்ணா.